இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் இயேசு உன்னை அழைக்கிறாரே. கலங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா.
ஆமேன். தயங்கிடாதே, தாவி ஓடிவா என்று சொல்லி ஒரு பாவியை அழைக்கின்றதான அன்புதான் என் இயேசு கிறிஸ்துவின் அன்பு. பாவிகளை ரட்சிக்கவே இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார். ஆமீன். அவருடைய அன்பு பெரியது. வேதவசனம் சொல்லுகிறது, அன்பு, நம்பிக்கை, விசுவாசம் இவைகளில் அன்பே பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை என்று சொல்லி 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பே பிரதானம். ஆமேன். கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். ஆமேன். மேலும் அன்பில்லாதவன் தேவனை அறியவில்லை என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது.